அது 2005 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு காலையில ஒரு 8:30 மணி இருக்கும். பிரேசில் நாட்டோட போர்ட்டலிசா நகரத்துல இருக்கும் மத்திய புலனாய்வுத்துறைக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் கால்ல மறுமுனையில இருக்கிற நபர் உங்க பேங்க்ல கொள்ளை நடந்திருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்த சொல்றாரு. அதிகாரிகள் அந்த தகவலை பெரிதாக எடுத்துக்கல. ஏன் அப்படின்னா சனி ஞாயிறு லீவுங்கிறதுனால கடைசியாக வெள்ளிக்கிழமை பூட்டப்பட்ட பேங்கை இன்னைக்கு தான் திறக்க போறாங்க. அதனால பூட்டப்பட்டிருக்கிற பேங்க்ல போய் கொள்ளையடிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனாலேயே அந்த செய்தியில கொஞ்சம் கூட ஆர்வம் இல்லாம அதிகாரிகள் பேங்க்குக்கு கிளம்புறாங்க. பேங்குக்கு வந்த பிறகுதான் தெரியுது அது வழக்கமான திருட்டாகவோ கொள்ளையாகவோ இல்லை. தொலைபேசி அழைப்பு அதிகாரிகளுக்கு வந்தது திங்கட்கிழமை. ஆனா அதற்கு முதல் வார இறுதியிலேயே வங்கிக்குள்ள கொள்ளையர்கள் புகுந்திருக்காங்க. அப்படி அவங்க புகுந்து கொள்ளையடிக்கும் போது எந்த அலாரமும் அடிக்கல அப்படிங்கிறது கூடுதல் தகவலா இருக்கு. வாரத்தோட இறுதி வேலை நாள் என்று, அதாவது வெள்ளிக்கிழமை, வங்கியில கஜானா ரொம்ப ஃபுல்லா நிரம்பி இருந்திருக்கு. எல்லாம் புத்தம் புது நோட்டுங்க. மக்களோட புழக்கத்துக்காக கொடுக்கப்பட இருந்த நோட்டுகள் வங்கிக்கு வந்து அன்னைக்குதான் சேர்ந்துருந்துச்சு. பழைய நோட்டுகளும் ஏற்கனவே தனியாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்திருக்கு. பழைய நோட்டுகளோட அளவுக்கு ஈடா புது நோட்டுகளும் அச்சடிக்கப்பட்டு வந்துருந்துச்சு. இரண்டு நோட்டுகளும் வாரத்தோட இறுதி நாள்ல பேங்க்லயே இருந்திருக்கு. பேங்க்குள்ள புகுந்தவங்க ரொம்பவே தெளிவாக பழைய நோட்டுகளை மட்டுமே கொள்ளையடிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா பழைய நோட்டுகளுக்கு பதிலாக புதிய நோட்டுகள் மாற்றப்பட்டுவிடும் அப்படின்றதால பேங்க் அதிகாரிகளும் அதோட சீரியல் நம்பரை குறிச்சு வைக்கல. எனவே அந்த பழைய நோட்டுகள் எங்கு புழங்குது அப்படின்னு தேடி கண்டுபிடிக்கவும் முடியாது. மொத்தமாக 224 கோடி ரூபாய் அளவுக்கான பணம் கொள்ளையடிச்சிருந்தாங்க. உலகிலேயே நடந்த மிகப்பெரிய கொள்ளைகளில ஒன்றாக அந்த கொள்ளை இருந்திருக்கு. பேங்குக்குள்ள நுழைஞ்சு கஜானாவை கொள்ளையடிக்க 80 மீட்டர் நீளத்துக்கு சுரங்கப்பாதையும் வெட்டியிருந்தாங்க. சுரங்கப்பாதை என்றால் அது ரொம்ப சாதாரணமான சுரங்கப்பாதையாகவும் இல்லை. உள்ளேயே கரண்ட் வசதி, விளக்கு, ஃப்ரிட்ஜு, மரப்பலகைகள் இதெல்லாம் பொருத்தப்பட்டிருந்துச்சு. இதெல்லாம் கம்பிகளுக்கு இடையில சிமெண்ட் கொட்டப்பட்டு கட்டப்பட்டிருந்த கான்கிரீட்டை தொலைத்து பண்ணியிருந்தாங்க. எந்தவித உயிர் சேதமும் இல்லாம தெளிவா திட்டம் போட்டு நிதானமாக வேலை செஞ்சு கொள்ளையடிச்சிருந்தாங்க. பேங்கோட கஜானாவுக்குள்ள வந்த சுரங்கத்தோட இன்னொரு முனை பேங்க்ல இருந்து ஒரு கட்டடம் தள்ளி இருந்திருக்கு. சில நாட்களுக்கு முன்புதான் அந்த கட்டடம் வாடகைக்கு விட்டிருந்தாங்க. வாடகைக்கு வந்தவங்க புதிதாக செயற்கை புல் தொழில் தொடங்கவிருப்பதாக சொல்லி அந்த கட்டடத்துக்கு வந்திருந்தாங்க. செயற்கை புல் தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்ற பெயரில் கட்டடத்தை வாடகைக்கும் எடுத்திருந்தாங்க. திங்கட்கிழமை காலையில வரைக்கும் அவர்கள் செயற்கை புல் தயாரிக்க வந்ததாக அந்த பகுதியை சேர்ந்தோர் எல்லாரும் நினைச்சிருந்தாங்க. தொழிலை விளம்பரப்படுத்தவன இலவச தொப்பிகள் கொடுத்திருந்தாங்க. விளம்பர நோட்டீஸ்களையும் அச்சடிச்சு கொடுத்திருக்காங்க. யாருக்கும் துளி கூட சந்தேகம் ஏற்படல. தப்பும் போது கூட வாடகைக்கு எடுத்திருந்த கட்டட அறை முழுதும் வெள்ளை பவுடரை கொட்டிட்டு போயிருந்தாங்க. வெள்ளை பவுடரை கொட்டுனா ரேகைகளை கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டம். கொள்ளையர்களை பற்றி மொத்தமாக கிடைத்தது ஒரே ஒரு துப்பு மட்டும்தான். சுரங்கம் தோண்டப்பட்ட கட்டடத்தில் குடிவருவதற்காக கொடுத்த அடையாள அட்டை மட்டும்தான் அவங்களுக்கு துப்பா இருந்திருக்கு. அந்த அடையாள அட்டையில் இருந்த பெயர் பவுலோ செர்ஜியோ டி சோசா.
3 மாதங்களுக்கு முன்னரே வாடகைக்கு அந்த கட்டடத்தை எடுத்திருந்தாங்க. 13 அடி ஆழம், வங்கி கஜானாவை சென்றடைய ஒரு 256 அடி சுரங்கம் தோண்டப்படுவது தெரியாமல் இருக்கிறதுக்காக போலியாக ஒரு நிறுவனம். பூமத்திய ரேகைக்கு அருகே இருக்கும் பிரேசில் ரொம்ப வெப்பம் நிறைந்த நகரம் அப்படின்றதுனால இரவு நேரங்களில் சுரங்கம் தோண்டப்பட ஆழத்தில் சராசரியாக 100 டிகிரி வெப்பம் இருக்கும். அந்த வெப்பத்தை சமாளிக்கவே தோண்டப்பட்ட சுரங்கத்துல குளிர்சாதன வசதி, சரியான கணிப்புடன் நவீன தொழில்நுட்ப உதவியுடன் திட்டம் செயல்படுத்தியிருந்தாங்க. அந்த கொள்ளையர்கள் நடத்திய போலி நிறுவனம் செயற்கை புல் உற்பத்தி செய்யும் நிறுவனம் இல்லையா, பல முறை அந்த கட்டடத்திலிருந்து மண் ட்ரக்குகள்ல வெளியேற்றப்பட்டிருக்குது. புல் வளர்ப்பதற்கும் அதற்கு பயன்படுத்துவதற்குமான மண்ணாக இருக்கும் அப்படின்னு சுத்தி இருந்தவங்க நினைச்சாங்க. மேலும் கட்டடத்துல வசிச்ச போது பக்கத்து வீட்டார் எவருக்குமே சந்தேகம் வரல. விசாரணையில அந்த கட்டடத்தில் தொழில் நடத்திய கொள்ளையர் அனைவரும் நல்ல சுபாவம் படைத்தவர்களாகவே இருந்தாங்க அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் சொல்றாங்க. ரொம்ப இனிமையாவும் பழகுனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாரத்தோட இறுதி நாள்ல பேங்க் லீவு, கஜானாவுக்குள்ள கொள்ளையர்கள் அன்னைக்குதான் நுழைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 3.5 டன் எடையுள்ள நோட்டுகளை சுரங்கத்தின் வழியாக வெளியே கொண்டு சென்றிருக்காங்க. 1 டன் என்பது 1000 கிலோ. மொத்தமாக 28 பேர் கொள்ளையில ஈடுபட்டிருக்காங்க. அவசர அவசரமாக காலையில எழுந்து ஓடிய புலனாய்வு அதிகாரிகளுக்கு என்ன செய்வது அப்படின்னு தெரியல. கையில் இருந்த துப்புகள் ஒரு பெயரும் ஒரு அடையாள அட்டையும் மட்டும்தான். அவற்றை கொண்டு மட்டும் குற்றவாளிகளை எவ்வளவு சீக்கிரம் நெருங்கிட முடியும் அப்படின்ற கேள்வியும் அவங்களுக்கு இருந்துச்சு. 2005 அக்டோபர் 9ஆம் தேதி ரியோ நகரத்தின் மேற்கே 200 மைல்களுக்கு அப்பால சாலையில ஒரு உடல் கிடந்திருக்கு. தோட்டாக்களால அந்த உடல் சல்லடையாக்கப்பட்டிருந்திருக்கு. இறந்தவரோட பெயர் லூயிஸ் பெர்னாண்டோ ரிஃபைரோ. 2 மாசங்களுக்கு முன் நடந்த பேங்க் கொள்ளைக்கு தலைமை தாங்கிய நபர் இவர்தான். 26 வயதான நபர். அவர் இன்னைக்கு பொணமா அந்த ரோட்ல கிடந்தார். ஆகஸ்ட் மாசத்துல கொள்ளையெல்லாம் நடந்த பிறகு காவல்துறை விசாரணையில இறங்குனாங்க. வங்கியும் தன்னோட விசாரணையை தொடங்கியிருக்கு. முதல் முக்கியமான துப்பு ஒண்ணு கிடைச்சது. அதுதான் வங்கிக்குள்ள இருந்த கேமரா, அலாரம் எதுவும் கொள்ளை நடந்தப்போ செயல்படலை அப்படிங்கிறது. அப்போ வங்கிக்குள்ள இருந்தே யாரோ கொள்ளையடிச்சவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கணும். கொள்ளையர்கள் தங்கியிருந்த வீட்டுக்கு அருகே இருந்தவங்க யாருமே துளையிடுற சத்தம் எதுவும் கேட்கல. நகரத்தின் சத்தத்துல துளையிடும் சத்தம் கேட்காம போயிருக்கலாம். வங்கியில பணம் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிந்த போது கொள்ளையர்கள் வந்து அந்த நகரத்திலேயே இல்ல. 11 கார்கள்ல பணம் பிரிக்கப்பட்டு வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டு இருந்தாங்க. கொள்ளை நடந்த அடுத்த நாள்ல பிரேசிலின் இன்னொரு பகுதியில ஒருத்தர் 10 கார்களை விலைக்கு வாங்கியிருக்காரு. அந்த 10 கார்களுக்கான பணத்தையும் ரொக்கமாக கொடுத்திருக்காரு. இத்தனை கார்கள் விற்கப்பட்ட பகுதி பணக்காரர்கள் வசித்த பகுதி கிடையாது. காவலர்களுக்கு சந்தேகத்தை இது ஏற்படுத்துச்சு. கார்களை கொண்டு சென்ற ஒரு ட்ரெய்லர் லாரிய காவல்துறையினர் மடக்குறாங்க. அந்த ட்ரெய்லர்ல இருந்த கார்கள்ல கத்த கத்தையா பழைய நோட்டுகள் இருந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த காவல்துறை 4 பேரை கைது செஞ்சாங்க. கிட்டத்தட்ட 14 கோடி ரூபாய் கொள்ளை பணம் மீட்கப்பட்டது. உலகில பெரும் வங்கி கொள்ளைகளில் இடம் பிடித்த கொள்ளைகளின் முடிச்சுகள் ஒவ்வொன்னா அவிழ தொடங்குது. அந்த ட்ரெய்லர் லாரியில் பிடிபட்டவர்கள் தங்களோட திட்டத்துக்கு காரணமாக இருந்தவர்களோட இடத்த காட்டி கொடுத்தாங்க. கொள்ளையர்கள் தாங்கள் சென்ற தடம் அனைத்தையும் அழிக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. ஒரு வங்கி கொள்ளையாக நிற்க வேண்டிய சம்பவம் கொலையாக மாற தொடங்குது. கொள்ளையடிப்பதற்கு 3 மாசத்துக்கு முன்னரே வங்கிக்கு அருகே இருக்கும் இடத்துல அவங்க குடி வந்திருந்தாங்க. எங்களுக்கு எந்த சந்தேகமும் ஏற்படல. வந்திருந்தா முதல் வேலையை நாங்களே போலீஸுக்கு தகவல் கொடுத்திருப்போம் அப்படின்னு கொள்ளையர்கள் வீட்டுக்கு பக்கத்துல தங்கியிருந்தவங்க சொல்றாங்க. கொள்ளையர்கள் எல்லாருக்கும் புனை பெயர்கள் வந்து சூட்டப்பட்டிருந்துச்சு. தலைமையில் இருந்தவனுக்கு பெயர் பிக் பாஸ். அர்மடில்லே என்பது ஒருவனோட பெயர். ஜெர்மன் எனவும் ஒரு பெயர் இருந்திருக்கு. யாருக்கும் யாரை பற்றிய தனித்தகவல் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக கொள்ளையர்கள் ரொம்ப அழகா திட்டம் போட்டிருந்தாங்க. கொள்ளையர்கள்ல தலைமைக்கு அடுத்து முக்கிய பொறுப்புல இருந்தவனுக்கு இளைய பெர்னாண்டோ என அர்த்தம் துணிக்கும் யங் பெர்னாண்டோ அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. அவன் தான் ரியோ நகரத்துக்கு அப்பால இருந்த சாலை ஒன்றுல பிணமாக கிடந்தது. அவனோட குடும்ப உறுப்பினர்கள் வந்து உடம்ப அடையாளம் காட்டினாங்க. வங்கிக்குள்ள நடந்த உடனேயே வேறு நகரத்துக்கு லூயிஸ் பெர்னாண்டோ தப்பி சென்று விட்டான். அங்கேயே தலைமறைவாக இருந்தவன் தலைப்புச் செய்திகளுக்கு வந்தது அவன் இறந்த பிறகுதான். ஆனா அதற்கு முன் அவன் கடத்தப்பட்டிருந்தான். லூயிஸ் பெர்னாண்டோவோட குடும்பத்தினர் அவர் அக்டோபர் 7ஆம் தேதியே கடத்தப்பட்டு விட்டதாக கூறுறாங்க. அவரை விடுவிக்க 63 கோடி ரூபாய் பணம் கேட்டிருக்காங்க. குடும்பத்தினர் காவல்துறையோட உதவியை நாடாம அவர்களே சென்று அந்த பணத்தையும் கடத்தியவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா கடத்தியவங்க லூயிஸ் பெர்னாண்டோவை ரிலீஸ் பண்ணாம பணத்தை வாங்கிக்கிட்டு அவர் வந்துடுவார், நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. அதற்கு பிறகுதான் பெர்னாண்டோ சாலையில பணமாக கண்டெடுக்கப்படுறாரு. கிட்டத்தட்ட 36 பேரு கொள்ளைக்கு துணை போனதாக கண்டுபிடிக்கப்படுது. அவர்கள 26 பேரு சிறையில் அடைக்கப்படுறாங்க. மொத்தமாக 133 குற்றங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்படுது. கொள்ளை நடந்து முடிந்த ஒரு வருடத்துக்குள்ள 6 கடத்தல் சம்பவங்கள் நடத்தப்படுது. எல்லா கடத்தல் சம்பவங்களும் லூயிஸ் பெர்னாண்டோவோட சம்பவங்கள் போலவே நடந்துருந்துச்சு. கடத்தப்பட்டவர்களோட குடும்பங்கள்ல பணம் கேட்டு மிரட்டப்பட்டு பின் அவங்களும் பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் கடத்தப்பட்டவர்கள் வீடு திரும்பியிருக்காங்க. 2006ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துல கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்பட்ட இவாந்திரோ ஹொசேவின் உயிரற்ற உடலும் கண்டெடுக்கப்பட்டது. இந்த நாள் வரை கொள்ளையர்களை தேடும் படலம் நடந்துகிட்டே இருக்கு. மொத்தமாக இதுவரை 140 கோடி ரூபாய் வரை கொள்ளையடிக்கப்பட்ட பணம் மீட்கப்பட்டிருக்குது. பணம் இதுக்கு மேல கண்டுபிடிக்கப்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு அப்படிங்கிற காலகட்டத்தை நெருங்கிட்டோம். இத்தனை ஆண்டுகள்ல பணத்தோட பெரும்பகுதி செலவழிக்கப்பட்டிருக்கலாம். அந்த கொள்ளையடித்தவங்கள ஒருவரான பவுலோ செர்ஜியோ இன்னும் காவல்துறையிடம் பிடிபடல. அவன் இன்னும் எங்கோ இந்த உலகத்துல உலாவிட்டு தான் இருக்கான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி நிறைய வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணுன்ற சஜஷன் இருந்ததுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.